Welcome to Ashali veetu samayal.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, புழுங்கல் அரிசி வச்சு தான் ஒரு களி செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி புதினா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த அரிசி களி வந்து புழுங்கல் அரிசி வச்சு நம்ம இன்றைக்கி களி எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம் ஆசாலி வீட்டு சமையலில். வாங்க வீடியோக்குள்ளே போய் அரிசி களி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம அரிசி வந்து ஒரு படி அரிசி எடுத்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா 5050 அரிசி. இது நம்ம எதுக்கு எடுத்திருக்கோம்னா, இனிப்பு களி செய்கிறதுக்கு தான் எடுத்திருக்கோம். இந்த அரிசியை வந்து நம்ம கடாயில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம ஒரு சின்ன டம்ளர், ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம அரிசி எடுத்துக்கிட்டோம். இதை அப்படியே சிம்மில் வச்சுட்டு அப்படியே நம்ம கிளறிக்கிட்டே இருக்கலாம், கை விடாமல். அரிசி நமக்கு பொரி போல் பொரிஞ்சு வரணும். அரிசி வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததுனா தான் நம்ம களி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு தட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சுக்கலாம். நம்ம சோம்பு கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். நம்ம இருக்கிற அரிசியெல்லாம் அதே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ சோம்பு கொஞ்சம் வறுத்து நம்ம அரிசியோடய சேர்த்திக்கலாம். நமக்கு சோம்பு குறைஞ்சிருச்சு, நம்ம எடுத்து அரிசியோடு சேர்த்திக்குவோம். நம்ம இருக்கிற அரிசியெல்லாம் அதே போல் வறுத்து எடுத்துக்கிட்டோம். நமக்கு நல்லா ஆறட்டும், சூடாக இருக்குது. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு நம்ம நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து அரிசி வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சிக்கிட்டோம். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சோம்னா தான் நல்லாயிருக்கும் களி. இப்போ இருக்கிற அரிசியெல்லாம் நம்ம இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வெள்ளை குண்டு வெல்லம் எடுத்துக்கிட்டோம், கொப்பரை வெல்லம்னு சொல்லுவாங்க. அது வந்து அதே அரிசி எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதே அளவுக்கு ஒரு படி வெல்லம் நுணுக்கி எடுத்திருக்கோம். இது பார்த்தோம்னா 3/4 கிலோ வரும். இது முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து நம்ம கரைச்சி எடுத்தாச்சு. இதை இறக்கி வச்சுருவோம். நம்ம வந்து இப்போ தண்ணி வந்து அதே படியில் 3 படி தண்ணி வச்சுருக்குறோம். தண்ணி காஞ்சதுக்கப்புறம் அரைப்படி தண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு 2.5 படி தண்ணி தான் கணக்கு வரும். நம்ம சூடு பண்ணி வச்சுட்டா கொஞ்சம் பத்தலைன்னா கூட ஊற்றி கிளறிக்கலாம். நம்ம வந்து வர அரிசினால் தண்ணி அதிகமாக இழுக்கும். அதனால் 3 படியாக வச்சுருக்கோம். நமக்கு நல்லா தண்ணி காஞ்சி வரட்டும். தண்ணி நமக்கு நல்லா காஞ்சிக்கிச்சு. கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கிட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவு வந்து இது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மாவு கட்டி விழுவாம கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிளறிக்கலாம். நம்ம மாவை சேர்த்துக்கிட்டோம். ஒரு 10 நிமிஷம் போல் அப்படி கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கலாம். சிம்மில் வச்சு அப்படி மெதுவாக வெந்துகிட்டே இருக்கட்டும். இப்போ நமக்கு 3 படி தண்ணியுமே சரியாக ஆயிக்கிச்சு. ஓரளவுக்கு நமக்கு வெந்திருக்கு. நம்ம வந்து இப்போ சர்க்கரை பாவு தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
நம்ம சர்க்கரை பாவு சேர்த்தியாச்சு. ஒரு நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நம்ம வந்து தேங்காய் வந்து சேர்த்துக்கிட்டோம். தேங்காய் வந்து பல்லு பல்லாக கீறின மாதிரி ஒரு மூடியும் திருகி ஒரு மூடி சேர்த்துருக்கோம். அப்போ தான் நல்லாயிருக்கு சாப்பிட்றக்கு. இப்போ நம்ம களி ரெடி ஆயிருச்சு. நம்ம சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வந்து புழுங்க போட்டுடலாம். அப்படியே தம் ஆகட்டும், அப்புறம் கிளறிக்கலாம். இப்போ வந்து முந்திரி வந்து வறுத்து வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்திடுவோம். இப்போ நம்ம களி வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்து சர்வ் பண்ணிடலாம். அரிசி களி வந்து நம்ம இந்த மாதிரி நான் வந்து இன்றைக்கி 1 கிலோ அளவுக்கு செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து ஒரு டம்ளர் கூட வச்சு இந்த அளவுக்கு செய்யலாம். தேங்காவும் வெல்லம் வச்சு செஞ்சால் போதும். 3 பொருள் இருந்தால் போதும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.